போய் வலுப்படுத்த வேண்டியதானே நீங்க? அவர் தானே bjp இருக்கிற வெளில வந்தாரு. ஏன் இவ்வளவு வாய்க்கடி பேசுற திருமாவளவன் போய் அதிமுக வலுப்படுத்த வேண்டியதானே? அதிமுக bjp மூழ்கி யார் முழுகாம இருந்து போய் கூட நீங்க நிக்க வேண்டியதானே? தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் போக வேண்டியதானே? விட்டுட்டு வந்தார்ல, போறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? காங்கிரஸ் என்ன பிரச்சனை? நீங்க யாருமே போக மாட்டீங்க, அவரும் bjp கூட போக கூடாது. என்னது இது? அப்போ அவரும் bjp கூட கூட்டணி போகாம அந்த கட்சி அழிஞ்சு போகணும் இல்லையா?
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி சவுக்கு, நீங்க சொல்றது இன்னைக்குதான் முதல் முறையாக சரியான பாயிண்ட். எடப்பாடி கூட நீங்க யாருமே கூட்டணி வைக்கல, அவரோட கட்சியை நீங்க காப்பாத்தல அப்படின்னா யாரு நாங்க அவங்க கட்சியை காப்பாத்தி கொடுக்கணுமா? அவன் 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 கட்சியை பாத்துக்குவானா இல்ல உங்க கட்சியை காப்பாத்துறதுக்கு வருவானா? உங்களாலேயே உங்க கட்சியை காப்பாத்த முடியல அப்படின்னா எதுக்கு நீங்க அரசியல்ல இருக்கணும்? சரி, ஓகே. இன்னொன்னு எடப்பாடி கிட்ட என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த சவுக்கு தான் உங்களுக்கு எல்லாமே குழியை தோண்டிட்டு இருக்காரு, உள்ள புதைச்சிடுவாரு, இவரை நம்பாதீங்க. ஆஹ் சரி, இப்போ எடப்பாடி யாரு கூட கூட்டணி வச்சா உங்களுக்கு என்ன, நீங்க தான் கூட்டணி வைக்கல அப்படின்னு கேக்குறீங்க. சரியான பாயிண்ட் சவுக்கு, சரியான பாயிண்ட். முதல் முறையாக ஒரு சரியான பாயிண்ட் பேசியிருக்கீங்க. ஆனா பிரச்சனை என்ன தெரியுமா, கேள்வி நீங்க புரிஞ்சுக்கல. ஏன் நீங்க கொண்டு போய் bjp கிட்ட கூட்டணி வச்சீங்க அப்படின்னு யாரும் எடப்பாடியை பார்த்து கேட்கல. கேக்குறதெல்லாம் ஆறு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும், எப்படி ஆறு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் bjp கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப ஏன் கூட்டணி வச்சிருக்கீங்க அப்படிங்கறதான் கேள்வி. ஆறு மாசத்துக்கு வரைக்கும் முன்னாடி என்ன ஐயா பேசினார் தெரியுமா?
பாரதிய ஜனதாவோட எடப்பாடி பழனிசாமி மறைமுக கூட்டணி ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன். தெளிவாக நான் சொல்லியாச்சு. நாடாளுமன்ற தேர்தல் இருக்கும்போதே நடக்கின்ற பொழுதே கட்சியினுடைய தலைமை அலுவலகத்திலும் சரி, பல்வேறு ஊடக பேட்டியிலும் சரி, பத்திரிகை பேட்டி கொடுக்கும்போது தெளிவாக சொல்லிட்டேன். சட்டமன்ற தேர்தலும் போது பாரதிய ஜனதாவுடைய கூட்டணி இல்லை என்று சொல்லப்பட்டு விட்டது. அதை வைத்து மீண்டும் மீண்டும் நீங்கள் கேள்வி கேட்டே இருக்கிறீங்க. என்ன சொல்றது?
இதுதான் ஆறு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் பேசியிருக்காரு. அப்போ ஆறு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் பேசிட்டு இப்ப ஏன் மாத்தி பேசுறீங்க அப்படின்னு மக்களுக்கு புரிய வைக்கணும்ல. மக்கள் ஆல்ரெடி தெளிவாதான் இருப்பாங்க, இதெல்லாம் ஞாபகப்படுத்தணும்ல. ஒரு ரீகேப் தான் அது, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. ஜஸ்ட் அவங்களோட மெமரியை ரீவைண்ட் பண்றதுக்கு. இப்போ போன சட்டமன்ற தேர்தல் அப்போ bjp கூட கூட்டணி வச்ச எடப்பாடி admk படு தோல்வி அடையுது. சரி, படு தோல்வி அடைஞ்சிட்டோம், இதுக்கு காரணம் bjp தானே, மாத்தி மாத்தி ஓனாமுஞ்சி சுடு தண்ணியை ஊத்த அப்படின்லாம் பேசிட்டு நாடாளுமன்ற தேர்தல் அப்போ அவங்க கூட்டணியை வைக்கல. கூட்டணி வைக்கலனாலும் மக்கள் விவரமா புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்மளுக்குமே விவரமா பப்பரப்பான்னு தெரிஞ்சிச்சு. அது என்ன அப்படின்னா, இவங்க ஒரு சீட்டு ஒரு சீட்டு ஜெயிச்சா கூட கொண்டு போய் நிதிஷ்குமாரும் நாயுடு அவர்களும் எப்படி அவங்களுடைய ஓட்டுகளை சீட்டுகளை வந்து bjp கூட சேர்த்தாங்களோ அது மாதிரி இவங்களும் சேர்த்துருவாங்க, ஐக்கியமாயிருவாங்க அப்படிங்கறதான். ஆனா என்னன்னா, ஏதோ ஒண்ணு நம்மளுக்கு ப்ரூஃப் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு. எல்லா சீட்டையுமே dmk வாங்கிட்டு போயிட்டாங்க, நாற்பதுக்கு நாற்பதுன்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரியும் சேர்த்து சொல்லி அடிச்சுட்டு போயிட்டாங்க. அதனால நம்மளுக்கு பாருங்க அப்படின்னு காமிக்க முடியலையே தவிர இவங்களோட பிளான் அதுதான் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த சட்டமன்ற தேர்தலை கண்டிப்பா இவங்க bjp கூட தான் கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தது லெஃப்ட் ஐடியாலஜி பேசுற எல்லாருமே அண்ட் dmk. அதே மாதிரி அவங்க போய் சேர்ந்துட்டாங்க. அதனாலதான் இந்த கேள்வியை நம்ம முன்வைக்கிறோம், நீங்க ஏன் ஆறு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் bjp கூட சேர மாட்டேன்னு சொல்லிட்டு இப்படி சேர்ந்தீங்கன்ட்டு. எங்களுக்கு அவங்க சேர்ந்ததுல எல்லாம் வந்துட்டு எந்த ஆச்சரியமோ அதிர்ச்சியோ இல்ல, இதான் நடக்கும் தெரியும். ஆனா அவங்க வாயில இருந்து ஏன் போன ஆறு மாசத்து வரைக்கும் மக்களை ஏமாத்திட்டு இருந்தாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்ல. சோ மக்கள் தெளிவாதான் இருக்கிறாங்கன்னு எடப்பாடி கூட தெரிஞ்சுதான் இருக்கா. இருந்தாலும் ஆறு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவர் ஏன் சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு காரணம், அவர் கண்டிப்பா வந்து bjp கூட தான் சேர்ந்தே ஆகணும், அதுக்கு வேற வழியே கிடையாது. அவரோட பையன் அப்படி பண்ணி வச்சிருக்காரு, அவங்க கட்சியில இருக்கவங்க அவ்வளவு பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ இன்னைக்கு admk bjp க்கு சப்போர்ட் பண்ணதுனால என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கோ, யார் மேலெல்லாம் என்னென்ன இடி கேஸ் வந்துட்டு இருக்கோ அது அவங்களுக்கு வரும்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க இங்கதான் ஐக்கியமாகணும்னு இருந்திருப்பாங்க. அப்படி இருந்து ஏன் போய் சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, அது மக்களுமே தெளிவா இருக்காங்க அப்படின்னா மத்த கட்சிங்களா இருக்குல்ல, அவங்கள அறுவடை செஞ்சுக்கணும்ல, அவங்கள இவங்க கூட இணைச்சுக்கணும்ல. அதுக்காக தான் முக்கியமா விசிகா ஆதர் அர்ஜுனா மூலமா விசிகா வந்து தங்களோட இணைச்சுக்கிறதா இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய காரணங்களால நாங்க அவங்க கூட கூட்டணி இல்லை நம்ம ஏமாத்திட்டு இருந்திருக்கலாம். இதை நம்ம மக்களுக்கு புரிய வைக்கணும். இந்த admk மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கறத நம்ம புரிய வைக்கிறது தான் நம்ம இங்க உட்கார்ந்துருக்கோம். அதை நம்ம ஒன்னொன்னா புரிய வைக்கணும். என்னன்னு பார்க்கலாமா? இப்போ முதலாவது நீட்டே எடுத்துக்கோங்க. நீட் பத்தி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தோழர் லெனின் வந்து சன் நியூஸ்ல வந்து ஒரு விவாதத்துல சொல்றாரு. சொன்னோன்னே எனக்கே ஞாபகம் வந்துச்சு, அந்த அளவுக்கு நம்ம மறந்துட்டோம். உங்களுக்குமே அது ஞாபகம் வந்திருக்கலாம். என்ன அப்படின்னா அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அனிதா அவர்கள், டாக்டர் அனிதா மரணிச்ச அந்த தருணத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா மாநில எல்லா மாநிலங்களுமே நீட்டு அப்படின்னு கொண்டு வரும்போது நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருந்தப்போ ஒரு பேட்டி கொடுக்குறாங்க பிரஸ் மீட்ல. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா,
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் அமைச்சர்களோட பேசினதுல புரிஞ்சுக்கிட்டதுல அவங்க இப்போ முன் வைக்கிற கோரிக்கையும் அதுதான். என்னன்னா, நாங்கள் பிஜி அட்மிஷன்ஸ்ல நீட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம், கவர்மெண்ட் காலேஜில் இம்ப்ளி சாரி டீம்டு யூனிவர்சிட்டிஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம், பிஜி கோர்ஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம், ப்ரைவேட் காலேஜ்லையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம். ஆனால் கவர்மெண்ட் காலேஜஸ்லையும் கவர்மெண்ட் கோர்ஸும் சரண்டர் பண்ணிடுவாங்க ப்ரைவேட் காலேஜஸ்ல, அங்கேருந்து வந்த சீட்லையும் ஒரேடியா ரூரல் பிள்ளைங்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. எங்கள் ஸ்டேட் மெட்ரிகுலேஷன் மூலமாக வந்த ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் ஆனாலும் சில பேர் தான் பாஸ் ஆயிருக்காங்க, அவங்களும் அர்பன் ஏரியாஸ்லேருந்து வந்தவங்க தான் பாஸ் ஆயிருக்காங்க. ரூரல் ரெப்ரசன்டேஷன் ஒரேடியா இல்லாமல் போயிடுச்சுங்க. இது தமிழ்நாடுல பர்டிகுலர்லி ஒரு யூனிக் சுச்சுவேஷன், இது தனிப்பட்ட ஒரு ப்ராப்ளம் இங்கே.
தமிழ்நாடு கவர்மெண்ட் கேட்டுக்குச்சுன்னா இந்த ஒரு வருடம் வேணா நாங்க விலக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் அந்த விலக்கையாவது வாங்கி கொடுத்திருந்தாங்க அப்படின்னா அனிதா மரணிச்சிருப்பாங்களா? மாட்டாங்க. ஆனா வெக்கமான கூச்சமே இல்லாம பத்து நாளைக்கு முன்னாடி இந்த admk பார்ட்டி, எடப்பாடி பார்ட்டி என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த இறந்த மருத்துவ நீட்னால வந்துட்டு இறந்த மாணவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு அஞ்சலி செலுத்துறாங்க. இப்படியாப்பட்ட ஒரு கோழைக்கு நாங்க ஏன் ஓட்டு போடணும்? ரெண்டாவது சிஐஐ, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா விவசாய சட்டம், இதுக்கெல்லாம் வந்துட்டு தமிழ்நாட்டுக்குள்ள என்னங்க பிரச்சனை, சிஐஏக்கு எங்கூட விவாதிக்க வாங்குங்க, யாருக்குங்க பிரச்சனை அப்படின்னு கேட்டதா இருக்கட்டும், விவசாய சட்டத்துக்கும் அதே மாதிரி பேசுனதா இருக்கட்டும், கூட்டணி தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் நான் அடிமை என்னும் சாசனத்தை எழுதி கொடுத்துட்டேன் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணிட்டு இருக்க உங்களுக்கு எதுக்கு நாங்க ஓட்டு போடணும்? அதுக்கப்புறம் ஒண்ணு சொல்றாரு, அதாவது பொலிட்டிக்கலி டைம்டு. திமுக என்ன பண்ணுது அப்படின்னா சுயாட்சியை மாநில சுயாட்சி அப்படிங்கிற விஷயத்த இப்ப கொண்டு வராங்க, ஏன் நீங்க வந்து கூட்டணி எல்லாம் காங்கிரஸ் கூட வச்சிருந்ததுக்கப்பெல்லாம் வந்துட்டு, அதாவது கலைஞர் பீரியட் அவர் மென்ஷன் பண்ணி சொல்றாரு, அப்பெல்லாம் வந்துட்டு நீங்க கொண்டு வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அப்ப நீங்க எலெக்ஷனுக்காக தானே பண்றீங்க அப்படின்னு கேக்குறாரு. ஒருவேளை அது பொலிட்டிக்கலி டைம்டு எலெக்ஷனுக்காக தான் பண்றாங்களா இருந்தாலும் நான் என்ன கேக்குறேன்னா, அதை கூட நீங்க பண்ணலையே. அதை கூட எம்ஜிஆர் காலத்திலயும் இந்த மாநில சுயாட்சி சுயாட்சி அப்படிங்கிற வார்த்தையே வந்து எம்ஜிஆர் வாயில இருந்து வந்திருக்காது. தன்னோட கட்சியவே அகில இந்தியா அப்படின்னு மாத்திக்கிட்ட அகில தலைவராச்சு அவரு. சரி, அம்மையார் மோடியா லேடியா அப்படின்னு தைரியமா கேட்ட அம்மையாருமே என்னைக்காவது மாநில சுயாட்சி அப்படின்னு பேசியிருப்பாங்களா? பேசியிருக்க மாட்டாங்க. ஆனா கலைஞர் அவர்கள் அதை கொண்டு வரணும்னு ரொம்பவே தீவிரமா இருந்தாரு. சில பல நீங்க சொல்ற பொலிட்டிக்கலி டைம்டா இருந்திருக்கலாம், இல்லாட்டினா சூழ்நிலை காரணமாக அதை பத்தி பேச முடியாம தவிர்த்துட்டு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு இருந்திருக்கலாம். இன்னைக்கு பேசுறாங்க அப்படின்னா இன்னைக்கு கூட இருக்கிறவங்களுடைய பலம், மத்த மந்திரிகள், சிஎம் எல்லாத்தோடைய தைரியம், அதுக்கப்புறம் அவங்களுடைய நாலேஜ், இதெல்லாமே கூட இருக்கலாம், பேசியிருக்கலாம். ஆனா அதை கூட நீங்க பேசலங்கிறனாலயே நாங்க உங்களுக்கு எதுக்கு ஓட்டு போடணும்? குறைஞ்சபட்சம் அவங்க பேசவா செய்யறாங்களே, அந்த பேசுற தைரியம் கூட உங்களுக்கு இல்லையே. குறைஞ்சபட்சம் ஸ்பெயின் இருந்தனால கலைஞர் அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுலயே ராஜமன்னா கமிட்டிக்கு வந்து சப்போர்ட் பண்ணி நின்னாரு இந்த மாநில சுயாட்சிக்காக. எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்கள் வாயில மாநில சுயாட்சியின் வார்த்தையே வரலையே பாஸ், பச்சை கிளிங்கிற வார்த்தையே வரலையே. சரி, அவங்கள விட்டுருங்க. நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா சட்டமன்றத்துல இருந்து வெளியேறி வர்றதுக்கான காரணம் அன்னைக்கு முடிவெடுக்கும் போது அப்படின்னா மனசு ஒப்புக்கல சார், மனசு ஒப்புக்கல. ஏன்னா ஆஹ் இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அவங்க? எத்தனையோ முறை யூனியன் கவர்மெண்ட் கூட கூட்டணி வச்சிருந்தாங்களே, அப்பெல்லாம் ஏன் வந்து இதெல்லாம் செய்யல, இப்ப ஏன் செய்யறாங்க? ஏன்னா எலெக்ஷன் வருது, மக்களை மடமாத்துறதுக்காக சொல்லிடுறாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல. அவங்கள நல்லா வக்கனையா கேட்க தெரியுதுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் நீங்க கூட்டணி இருந்தது bjp கூட தானே, நீங்க தான் ஆட்சியில இருந்தீங்க, அப்ப நீங்க ஏன் செய்யல? நீங்க கேட்டிருந்துக்கலாமே பாஸ், நீங்க கேட்டிருந்துக்கலாமே. அதாவது சவுக்கு சொல்ற மாதிரி எடப்பாடி என்னும் ஆளுமையாச்சு நீங்க. நீங்க என்ன பெஞ்சு கடியில பர்பி தேடுற ஆளா? நீங்க என்ன பண்ணீங்க ரெண்டு வருஷமா? எனக்கு தெரிஞ்சு நீங்க கீழே பர்பி தான் தேடி இருப்பீங்க. சரி, அதை விட்டுருங்க. அட்லீஸ்ட் இப்போ சட்டமன்றத்துக்குள்ள இந்த முடிவு எடுக்கும் போது நீங்க வந்துட்டு ஒப்பல அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்துட்டு பத்திரிகையாளர்களை சந்திச்சு இது எலெக்ஷன் ஸ்டண்டுன்னு சொல்றது பதிலா நீங்களுமே மாநில சுயாட்சியோடைய முக்கியத்துவம் புரிஞ்சு அங்க நின்னு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஓட் போட்டுட்டு அப்புறம் வெளியில வந்து கூட நாங்களும் தாங்க இதை வந்து புஷ் பண்ணோம், எங்களோட ஆசையும் இதுதான், இதுல எங்களோட பங்குமே வந்து பாதிக்கு பாதி இருக்கு, திமுக வந்து கிரெடிட் எடுத்துக்க முடியாது அப்படின்னு பேட்டி கொடுத்துருந்துருக்கலாம். நீங்க போற இந்த எலெக்ஷனுக்காக போற கேம்பெயின்ல ஃபுல்லாவே வந்து நாங்களும் தாங்க இதுக்கு காரணம், நாங்களும் தான் செஞ்சோம்னு சொல்லி பேசியிருந்திருக்கலாம். ஆனா நீங்க வெளியில வர்றதன் மூலம் உங்களுக்கு மக்களை பத்தி எந்த சிந்தனையும் கிடையாது, மாநிலத்தை பத்தி எந்த அக்கறையும் கிடையாது, மாநில சுயாட்சி அப்படிங்கிறது என்னன்னு தெரியாது உங்களுக்கு. வந்து இன்ஃபேக்ட் ரெண்டு கால் இல்ல நாலு கால் அப்படின்னு தானே புரிய வைக்கிறீங்க. அதனால நம்ம ஏன் இங்க இருக்கோம் அப்படின்னா இந்த ஆளுக்கு ஓட்டை போட்டுட்டு நம்மளும் நாலு கால்ல தான் தவண்டுட்டு bjp கிட்ட பிச்சை எடுத்துட்டு இருக்கணும் அப்படிங்கிற நிலைமை நம்மளுக்கு வர வேண்டாம். குறைஞ்சபட்சம் வாயை திறந்து பேசுற, சட்டம் இயக்குற ஒரு தைரியமான ஸ்பெயின் உள்ள முதலமைச்சர் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஓட்டை சிந்திச்சு போடுங்க. இவரால நம்மளுக்கு இழந்தது ரொம்ப அதிகம். வெறும் நாலு வருஷம் ஆண்டு நாட்டையே நக்கிட்டு போற மாதிரி பண்ணிருக்கிறாரு. இதை சொல்லுவாங்களே, நாலு பேரும் நாசமா போன ஊரும் அப்படிங்கறதுதான் இவங்களுடைய ஹிஸ்டரி.